Friends, welcome to Niranjanhomekitchen. நாம் இன்றைக்கி வெண்டைக்காய் பொரியல் செய்வது எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான வெண்டைக்காயை நம்ம எடுத்துட்டு கழுவிட்டு காய வச்சுருக்கேன். இந்த மாதிரி உடச்சி பார்த்து வாங்குங்க. அதை நல்லா ஈரம் போக தொடச்சிட்டு இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கட் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் காய வச்சுருங்க. அப்போ தான் பிசுபிசுப்பு தன்மை இல்லாமல் இருக்கும். இந்த வெண்டைக்காய் பொரியலுக்கு தேவையான வெங்காயமும் பச்சை மிளகாவும் நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பேனில் நல்லெண்ணெய் ஒரு ஸ்பூன் விட்டுட்டு கடுகு, சீரகம், வரமிளகா போட்டு தாளிச்சிக்கலாம். அது நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ நறுக்கி வச்சுருக்கிற சின்ன வெங்காயம், பச்சை மிளகா நீங்கள் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு அளவுக்கு தகுந்தாப்புல நீங்கள் சேர்த்துக்கோங்க வெங்காயமும் பச்சை மிளகாவும். இப்போ வெண்டைக்காவை சேர்த்து வதக்கி விடுங்க. இது கூட நம்ம மஞ்சத்தூளும் கொஞ்சமாக உப்பும் சேர்த்து நம்ம வேக வச்சுக்க போகிறோம். நல்லா உப்பு மஞ்சத்தூளை நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி தெளிச்சிட்டு வேக வைங்க. தண்ணி பழையபடி நம்ம ஊற்றினோன்னா பிசு பிசுப்பாக விட்டோம். அதனால் கொஞ்சமாக தெளித்து தெளித்து நீங்கள் வேக வைக்க மு வேக வைக்கணும். அடுப்பை வந்து நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சு வேக வைக்க முடியும் இந்த காய்க்கு. அப்போ தான் கலர் மாறாமல் உங்களுக்கு இருக்கும். கொஞ்சமாக தான் தண்ணி தெளிச்சிருக்கேன். பத்தலைன்னா கொஞ்சமாக தண்ணி தெளிச்சிக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டேன். ஒரு மூடி போட்டு வைங்க. ஒரு பத்து நிமிஷத்தில் வெந்துடும் நல்லா. தண்ணி தெளித்தவுடனே இந்த பிசு பிசுப்பு தன்மை இருக்குது பாருங்கள். இப்போ ஓரளவுக்கு நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ எடுத்துட்டு கொஞ்சமாக நசுக்கி பாருங்கள். நல்லா உடையிற மாதிரி இருக்கும். உப்பெல்லாம் இருக்கா நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. பத்தலைன்னா நீங்கள் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போ எனக்கு கொஞ்சம் பத்தலை, ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். தண்ணியெல்லாம் எந்த தண்ணியும் தெளிக்க வேண்டாம். அப்படியே ஒரு மூடியை போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுருங்க. இப்போ திருவி வச்சுருக்க தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. வெண்டைக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இது போல் வெண்டைக்காய் மசாலா வீடியோ போட்டிருக்கேன். தேவைப்படுறவங்க போய் டிஸ்கிரிப்ஷனில் பார்த்துக்கோங்க. Thank you.